Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் ஷேர் பண்ணுறதுக்காக தம்பி சபரிநாதன் இங்கே வந்திருக்காங்க. கரூரில் வந்து உணவு திருவிழாங்க. அதுவும் வந்து நலன் உணவு திருவிழா. நலன் ஹோட்டல் வீடியோ உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். உண்ணும் உணவு வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருமே உணர்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வீட்டில் எல்லாருமே சமைக்கிறோம். இருந்தாலும் இந்த நலன் உணவக சிறப்பு வந்து அவங்க சொல்லியே இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, கரூரில் வந்து உணவு திருவிழா நடக்குதுங்க. அந்த உணவு திருவிழாவை பற்றி இப்போ தம்பி சபரிநாதன் நம்மக்கிட்ட இப்போ ஷேர் பண்ண போகிறாங்க. சொல்லுங்க சபரீசன். வணக்கம்.
வணக்கம்மா. என் பேர் சபரிநாதன். நலன் உணவகம் வந்து 20 வருஷமாக வந்து கரூரில் வந்து சிறப்பாக வந்து இயங்கிட்டு இருக்கு. இந்த நலன் உணவகத்தில் பார்த்தீங்கன்னா புளி, மிளகாய், மசாலா பொருட்கள், செயற்கை நிறமூட்டிகள், செயற்கை சுவையூட்டிகள் இல்லாமல் தான் நம்ம இங்கே சமைச்சிட்ருக்கோம். ஸோ இதெல்லாம் இல்லாமல் சமைக்கும்போது நம்ம உடலுக்கும் மனதுக்கும் வந்து அவ்வளோ ஆரோக்கியம் இருக்குது.
சரிங்க.
இதே வந்து இப்போ உங்ககிட்ட நம்ம இது மாதிரிலாம் இல்லாமல் சமைங்க அப்படின்னு சொன்னால் எப்படி சமைக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க இல்லையா?
ஆமாம்,
ஸோ அதுக்கு ஒரு முன் உதாரணமாக தான் நம்ம நலன் ஹோட்டல் இருக்குது.
இருக்கு.
ஸோ அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப ரீச் அவுட் ஆகணும், எல்லா மக்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுனால நம்ம ஞானோதயம் கல்வி அறக்கட்டளை மூலமாக நம்ம 16 வருஷம் தொடர்ந்து நம்ம உணவு திருவிழா நடத்திக்கிட்டு இருக்கோம்.
உணவு திருவிழா நடக்குது
இப்போ வந்து சரஸ்வதி வெங்கட்ராமன் மஹாலில் வந்து வருகிற january 1, 2, 3, 4 அந்த 4 நாள் கரூரில் இந்த டேட்ல வந்து நடக்குது.
கரூர்ல நடக்குது.
ஸோ எல்லாரும் வந்து அந்த உணவு திருவிழாவுக்கு வந்து 4 நாளுமே காலையில் 11 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் உணவுகள்லாம் இருக்குது.
4 நாளுமே நடக்குதுங்களா?
ஸோ
சிறுதானியம் எல்லாமே இருக்கும்.
சிறுதானியம் எல்லாமே இருக்கும்.
ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸும் இருக்கும்.
குழந்தைங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு, இப்போது சிறுதானியத்திலேயே புட்டு வகைகள், இடியாப்பம், கொழுக்கட்டை, வடை, போண்டா, கலவை சாதம், அதுலேயே வந்து ஒரு 18 வயது வகையான கலவை சாதம் இருக்குது. இப்போ கூட்டுலேயே ஒரு ஒவ்வொரு நாளைக்குமே 5 வகையான கூட்டு, 5 வகையான பொரியல், 5 வகையான ரசம், சாம்பார், இது எல்லாமே நம்மளுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். இந்த வெரைட்டிஸ் எல்லாமே வந்து நமக்கு வந்து இந்த மசாலா பொருட்கள் எதுவுமே இல்லாமல் சமைச்சு பொதுமக்களுக்கு நம்ம வந்து கொடுக்கறோம். அனுமதி இலவசம், நம்ம அங்கே வந்து பே பண்ணி வாங்கி நம்ம சாப்பிட்டுக்கணும்.
ரொம்ப நல்ல விஷயம் பண்றீங்க. நலன் உணவகத்தில் வந்து உங்களோட பங்கு என்ன
என்னுடைய பங்குன்னு சொல்லும்போது நானும் ஒன் ஆஃப் the அது அந்த நலன் உணவகம் மூலமாக நானும் பெனிஃபிட் ஆகிறேன். என்னன்னா இந்த உணவு எங்களுக்கு கிடைச்சிருக்கு, அதுதான் எங்களுடைய பங்கு.
கிடைச்சிருக்கு?
இது வந்து எல்லா மக்களும் அதை ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்க உடலுக்கும் மனதுக்கும் நல்லது. அதனுடைய சேவை மனப்பான்மையை இது பண்ணி தான் இந்த நலனே இயங்கிட்டு இருக்குது கரூர்ல.
இயங்கிட்டு இருக்கேன். நானும் போயிருக்கேன், நலன் உணவகத்தில் சாப்பிட்ருக்கேன்.
ஓகே ஓகே. ரெகுலராக ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண தான் அதனுடைய இது வந்து நம்மளால தெரிஞ்சுக்க முடியும், உணர முடியும்.
உணர முடியும்.
ஸோ அதெல்லாம் உணர்றதுக்கு இது ஒரு வாய்ப்பாக கரூர் மாவட்ட மக்களுக்கு அமையுங்கிறது எங்களுடைய எண்ணம்.
january 1, 2, 3, 4 இல்லைங்களா? இந்த 4 நாட்களுமே நடக்குது.
ஆமாங்க.
காலையில் எத்தனை மணிலேருந்து நைட் எத்தனை மணி வரைக்குங்க?
காலையில் 11 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும்மா.
இந்த உணவு திருவிழா சார்பாக வந்து நம்ம கரூர் மாவட்ட பள்ளி மாணவர்களுக்கு வந்து நம்ம கட்டுரை போட்டி, ஓவிய போட்டி நம்ம வைக்க இருக்கிறோம்மா.
சரிங்க,
ஸோ இதுக்கான தலைப்பு இது எல்லாமே வந்து நம்ம போஸ்டர்ஸ் இருக்குது, நம்ம கீழே கொடுக்குறோம். நீங்கள் அதை ஷேர் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேங்க.
அவங்க எல்லாருமே கலந்துக்கலாம். வெற்றி பெறும் மாணவர்களுக்கு வந்து பரிசு தொகை வந்து பரிசு சான்றிதழும் உண்டு, கேஷ் அவார்டு இருக்குது.
பரிசுகள் உண்டு, சர்டிஃபிகேட்டும் உண்டு.
ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து 2500, செகண்ட் ப்ரைஸ் வந்து 1500, தேர்ட் ப்ரைஸ் வந்து 1000, இந்த மாதிரி பரிசுகள் இருக்குது.
சரிங்க.
எல்லா மாணவர்களும் கலந்துக்கிட்டாங்கன்னா
நல்ல விஷயம், குழந்தைகளை உற்சாகப்படுத்துகிற மாதிரி இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறீங்க.
ஓகே, அதனால் அதுலேயும் கலந்துக்கலாம்.
வர்ற january 1, 2, 3, 4 காலை 11 மணிலேருந்து இந்த உணவு திருவிழா இயங்கிட்டு இருக்குங்க. நீங்கள் சரஸ்வதி வெங்கட்ராமன் மஹால் கரூரில் போனீங்கன்னாவே இந்த உணவு திருவிழாவில் கலந்துக்கிட்டு நம்ம வேணுங்கிறத வாங்கி சாப்பிட்டு சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அப்புறம் இந்த போட்டியில் கலந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்களோட நம்பர் இப்போ நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே கொடுத்துறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். அவங்கள கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து விவரம் எல்லாமே கேட்டுட்டு நீங்கள் அதுக்கான போட்டியில் கலந்துக்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். இந்த உணவு திருவிழா வந்துங்க நமக்கு 4 நாள் தான் நடக்குது. ஆனால் இந்த உணவை நீங்கள் எப்பயுமே சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கரூரில் நலன் உணவகம் சர்ச் கார்னர் பக்கத்தில், சர்ச் கார்னர் பக்கத்தில் அங்கே நியரஸ்ட் சர்ச் கார்னர்லேருந்து ஸ்ட்ரைட்டு 5 ரோடு போனீங்கன்னா அந்த இடத்துல முன்னாடியே இருக்குது.
சர்ச் கார்னர்
அங்கே போனீங்கன்னா காலையில், மத்தியானம், நைட்டு, காலையிலேயும் இருக்குது இல்லைங்களா, டின்னர் எல்லாமே இருக்குது.
இருக்குங்கம்மா.
எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் நான் எங்கேயாவது ஊருக்கு போயிட்டேன் அப்படின்னா எங்கள் வீட்டில் அவர் வந்து நலன் உணவகம் தான் அவரோட சாய்ஸ். அங்கே தான் சாப்பிட்டு வருவாங்க. சமயத்தில் வந்து ராகி புட்டு இந்த மாதிரி சிறுதானிய உணவுகள் எல்லாமே வீட்டுக்கு கூட வாங்கிட்டு வருவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த உணவை சுவைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கே போய் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து எந்த ப்ரமோஷன் வீடியோவும் கிடையாதுங்க. சரசம்மா வந்து நல்லது எங்கே நடந்தாலும் அங்கே போய் நிற்பேங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்த உணவு திருவிழாவை கரூர் மக்களுக்கும் கரூர் சுற்று வட்டார மக்களுக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் தம்பி சொன்ன உடனே நான் வந்து சரின்னு கேட்டேன். அவங்க வந்து ரொம்ப தயக்கமாக தான் என்கிட்ட கேட்டாங்க, அம்மா ஒரு வீடியோ பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க இல்லைங்களா?
ஆமாங்கம்மா. வந்து கேட்கும்போது எப்படி கேட்குறதுன்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் அம்மா வந்து கேட்ட உடனே அதை சேவை மனப்பான்மையோட எங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றிங்கம்மா.
அப்படிலாம் இல்லைங்க,
நீங்களும் வந்து உணவு திருவிழாவுக்கு வந்துடணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வரேங்க.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே நீங்கள் எல்லாரும் உணவு திருவிழாவுக்கு வந்துடுங்க. உங்களை நாங்கள் அங்கே சந்திக்கிறோம்.
தம்பி சொன்ன மாதிரி நீங்கள் எல்லாருமே உணவு திருவிழாவுக்கு வாங்க. இந்த நல்ல விஷயத்தை இன்னைக்கு நாங்கள் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இந்த உணவு திருவிழாவை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. நான் உணவு திருவிழாவில் கலந்துக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். நீங்களும் ரெடியாக அங்கே பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.